சமீபத்தில் திருநெல்வேலி சீமையில் சாதிக்காக போராடிய சமத்துவ நண்பன் deepak pandiyan தம்பி நமது சமுதாயத்தில் அடிப்படையின் தொகுதியில் சிறு வயதிலிருந்தே சாதிக்காக வாழ்ந்த நமது deepak pandiyan அன்பு தம்பியின் ஒரு சிறு குரலோசைகள். எள்ளு வித பூக்களைய ஏறெடுத்து பார்க்கலையே, இளைஞரோட பொது விளக்கு ராசாவே. தீபக் ராஜா போன இடம் தெரியலையே ரோசாவே. எள்ளுவத பூக்களையே ஏறெடுத்து பார்க்கலையே, எள்ளுவத பூக்களையே ஏறெடுத்து பார்க்கலையே, இளைஞரோட பொது விளக்கு ராசாவே. தீபக் ராஜா போன இடம் தெரியலையே ரோசாவே, ராசாவே போன இடம் தெரியலையே ரோசாவே. திருநெல்வேலி சீமையிலே வாகக்குளம் கிராமத்திலே, திருநெல்வேலி சீமையிலே வாகக்குளம் கிராமத்திலே பிறந்து வளர்ந்த பூமி ராசாவே. நீயும் பிறந்து வளர்ந்த பூமி ராஜாவே. தீபக் ராஜா பெருமைகளை எடுத்து சொல்லு ரோசாவே, ராஜாவே. தீபக் ராஜா பெருமைகளை எடுத்து சொல்லு ராசாவே. எள்ளுவத பூக்களைய ஏறெடுத்து பகலையே, பசுபதி பாண்டியரில் பக்கத்துணை தீபக் ராஜா, பசுபதி பாண்டியரில் பக்கத்துணை தீபக் ராஜா படுகொலைக்கு ஆனதன்ன ராசாவே. அன்று நீ படுகொலைக்கு ஆனதன்ன ராசாவே, பறந்து போன மாயமென்ன ராசாவே, ரோசாவே நீ பறந்து போன மாயமென்ன ராசாவே. எள்ளுவத பூக்களைய ஏறெடுத்து பகலைய, இளைஞரோட பொது விளக்கு ராசாவே. தீபக் ராஜா போன இடம் தெரியலையே ரோசாவே.
காதலியின் சூழ்ச்சிதானா, கயவர்களின் வேலைதானா? காதலியின் சூழ்ச்சிதானா, இது கயவர்களின் வேலைதானா? கண்டுகொள்ள முடியவில்லை ராசாவே, மக்கள் எல்லாம் கண்டுகொள்ள முடியவில்லை ராசாவே. எங்கள் கண்ணீரும் கடலில் கலந்தது ரோசாவே, எங்களில் கண்ணீரும் கடலில் கலந்தது ரோசாவே. எள்ளு வத பூக்கலைய ஏறெடுத்து பார்க்கலைய, இளைஞரோட பொது விளக்கு ராசாவே தீபக் ராஜா போன இடம் தெரியலையே ரோசாவே. திருநெல்வேலி சீமைதானா, தேவி என்று இளைஞர் தானா? திருநெல்வேலி சீமைதானா, தேவி என்று இளைஞர் தானா? தேடினாலும் கிடைக்காத ராசாவே, இனிமேல் தேடினாலும் கிடைக்காத ராசாவே தீபக் ராஜா திரும்ப எப்ப வருவதென்ன ரோசாவே? தீபக் ராஜா திரும்ப எப்ப வருவதென்ன ரோசாவே? எள்ளு வத பூக்கலைய ஏறெடுத்து பக்கலைய, இளைஞரோட பொது விளக்கு ராசாவே, அம்பி இளைஞரோட பொது விளக்கு ராசாவே தீபக் ராஜா போன இடம் தெரியலையே ரோசாவே, அன்று போன இடம் தெரியலையே ரோசாவே, அன்று போன இடம் தெரியலையே ரோசாவே. நன்றி நன்றி வணக்கம் அன்பு உள்ளங்களுக்கு. யாரு தேர்தலை சேர்ந்த செந்தூரான் அண்ணா அவர்கள் சீந்தாளம். ஆமாம், அவர்களுக்கு 100 ரூபா அன்பு. ஆமாம், காலைல கட்டிங் போட வேணும் அவருக்கு. இந்த இருக்கியா
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த கோடாரந்தல் வந்து எனது மாமனார் முடியாண்டி இருக்காரு.
சட்டை வேர்த்துருச்சே.
நான் உண்மையிலேயே அந்த தேரூர் ஒலிக்கு எனக்கு வீடெல்லாம் இருக்குது, இருந்தாலும் எனது மாமன் அவர்கள் கூட்டி வந்திருக்காங்க. எனக்கு அன்பளிப்பளித்த அன்பு மைத்தினர்களுக்கு எனது சார்பாக மட்டுமல்லாமல் எனது குடும்பத்தின் சார்பாக மட்டுமல்லாது எங்களது தமிழ்நாடு நாடக சங்கத்தின் சார்பாக அவருடைய குடும்பத்திற்கு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.